நிறைய போடலையா? கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் அஞ்சு வத்தலை?
ஏ சுடு சுடு சுடும். ஏ போயிட்டேன். சுடும்.
மாங்காய் வத்தல் மாதிரி இது குழம்பு நல்லா இருக்கு.
ஸ்பூன் ஏதாவது இருந்தா கூட சாப்பிட.
என்ன?
இதே இருக்கு ஸ்பூன் இருக்கு. இதானே? அதோ கிடக்கு பாரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன். அந்த ஸ்பூன் எடு. அவ்வளோதான். இங்கே கொடு, நான் தொடச்சிக்கிறேன், கொடு. அம்மா என்னது இது? மாங்காய் சாம்பார் சாப்பிட்றியா? கொஞ்சோண்டு காட்டுமா, சாதத்தை எடுத்து காட்டு. வாசனை பிடிச்சிட்டு எட்ட போயிடும். அது அறிவு பிள்ளை. பாத்தியா, எட்ட போயிடும்.
கொஞ்சம் புளி ஊற்றி.
இங்க பாரு, நான் வந்து சாம்பார் சாதம் தான் சாப்பிட்றேன். சரியா? மோந்து பாரு, மோந்து பாரு. மீன் குழம்பு இல்லடா சாமி. சாம்பார் வைக்கிற அன்னைக்கு யாராவது மீன் குழம்பு சாப்பிடுவாங்களா? சொல்லலாம் சொல்லோண்டி சொல்லண்டி. முயல் மாதிரியே இருக்கா ஒரு கட்டத்துல பாக்குறதுக்கு. பாருங்க முயல். எப்பா சாம்பார் தான்ப்பா, வத்த சாம்பார் வச்சு சாப்பிட்றேன்ப்பா. ஆனா இத மீனுன்னு நினைச்சு அது என்ன புடுங்கி திங்குதுப்பா. சுத்தி சுத்தி வருதுப்பா. சுத்தி சுத்தி வந்தீக, சுக்கு விரலால் தொட்டீக, ஐயோ என்னானம் கித்து போக. எத்தனை பொண்ணுங்க வந்தாங்க, பப்பு இடுப்புல சொருக பார்த்தாங்க. உன்னை தூக்குனாலே அரிக்குதுடி பொண்ணே. சோர் மயிலு நீனு. சோர் நீ மயிலு மயிலு நீனு. தூங்கு தூங்கு. சோர் தூங்கு. நீ தூங்கு, உன்னை தூங்க வச்சுக்கிட்டே நான் சாப்பிட்றேன். சரி சரி.
நான் பார்த்தேன் காய் போடக்குள்ள, அலசி போடக்குள்ள மோர் மிளகா பார்த்தேன் சாம்பார்.
நான் நினைச்சேன் மாங்காய் வச்சதும் சுண்டக்காய் வச்சதும் வச்சு எல்லாம் வச்சு வத்த என்ன நம்ம தோசையில காய்ச்சா இங்கே போட்டோம். அந்த பையன் அப்பா கொண்டாந்து கொடுத்துடுறாரு. அம்மா நாலு வேலை வத்த அவ கொடுத்தது எந்த காலம்? நீங்களாம் அப்படி எப்போ வாங்கி நல்லா பாரு அவன். அதுவும் சாப்பாடு பண்ண என்ன கண்டுபிடிச்சோம் ஐயோ.
தண்ணி மட்டும் கொஞ்சம் மொண்டு கொடுமா.
இந்த
குயில் கூவுது, மழை பெய்யுமா?
இன்னும் 6 மாசம் தெரியும்.
இதுதான் தண்ணி கிட்டக்க வச்சிருக்கானியா? ஹாய். 10 மணிக்கு ரெண்டாவது வேளை சாப்பிட்றேன்னு நினச்சிக்காதீங்க, முதல் வேலை தான். இளங்காய்களை மட்டும்தான் வத்த போட்டால் வத்த சூடுக்குள்ள நைஸாக இருக்கும் சாப்பிட. சாம்பார் சாதம் சாப்பிட்றியா அம்மு? சாம்பார் சாதம் சாப்பிட்றியா? ஏ எட்ட போ, இங்கே வா, இங்கே வா.
ஏன் இன்னைக்கு தூங்க மாட்டேங்குது? இதை விட அவன் கூப்பிட்டு அவன் தான் யோசனை பண்ணணும்னு சொல்லி.
நாகராஜ் வாங்க. ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன் வாங்க. வணக்கம், காலை வணக்கம். மேக்ஸிமம் காலையில் லைவ் போட்டதே இல்லை, இப்போதான் சாப்பிட்டு உக்காந்தேன். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். கொஞ்சம் உடல் நலம் சரியில்லையா, மைண்டை மாற்றலாம்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். நீங்கள் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you Nagaraj.
அப்படியா? சரி, ஓகே, thank you, sorry. ஆமாம், ஆர்ஏ எம்ஏ ராமச்சந்திரன் தான். கவனிக்கல, படிக்க தெரியும் ஆனால் கவனிக்கல. அப்பு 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 என்ன அப்பு, நான் தூங்கினா நீ வர மாட்டேங்கிற, இப்படி வந்து போனை தள்ளுறியே, என்ன அப்போ நியாயம் இது? என்ன நியாயம் இது சொல்லு? நீ தூங்கு, நீ தூங்கு. எப்பதான் சாப்பிடுவீங்களா? இப்பதான் ஃபர்ஸ்ட். நான் வழக்கமாக 11:30க்கு தான் சாப்பிடுவேன். ஃபர்ஸ்ட் வேலை காலை வேலை சாப்பாடு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிட்றேன். இதுக்கப்புறம் சாயங்காலம் சாப்பாடு 7 மணிக்கு. மதியானம் கிடையாது, 2 வேளை தான் ஒரு நாளைக்கு. மேக்சிமம் ஒரு வேளை தான் ரைஸ் எடுப்பேன், ரெண்டாவது வேளை எடுக்க மாட்டேன். ஏன் உன் பூனை கிளியரா இல்லையே? ஃபோனா? ஃபோனு அவ்வளவுதான். நம்ம வறுமைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோனும் வறுமைக்குரிய ஃபோனு. 7000 ரூபாய் தானே ஃபோனு. அதனால வீட்டுக்குள்ளார உட்காந்துருக்க, கொஞ்சம் வெளிச்சம் இல்லாத ஏரியா. என் பூனை கிளியரா இருக்கா? உக்காந்து பட்டு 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 பட்டு. நீ வெள்ளாடுற மூடுல இருக்க என்ன? நமக்கு உடம்பு முடியல. மேரேஜ் பண்ணலையா நீங்க? தேடிக்கிட்டு இருக்கிறேன், பண்ணுவேன். சைன சொல்லு, பண்ணுவேன். கொஞ்சம் தகுதியோட தேடிக்கிட்டு இருக்கிறேன், வந்தா பண்ணுவேன். சரி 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 சரி. அம்மு, இது வத்த குழம்பு அம்மு, மீன் குழம்பு இல்லை அம்மு. பூனை எதுவும் பண்ணல, அதுதான் என் பூனை தள்ளி விட்டுச்சு. பாருங்க என்னமோ பண்ணி விட்டுச்சு. கேமராவில் என்னத்தையோ வந்து கைப்பட்டுச்சு. நான் ஏன்டா அதுதான் வந்து எனக்கு தொந்தரவு கொடுக்குது.
அது வந்து ஒன்றும் இல்லை, சாம்பார்ல வடவும் போட்டு தாளிச்சேன்னா அது வந்து மீன் குழம்புன்னு நினச்சிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. நானும் இது வத்த குழம்பு வத்த குழம்புன்னு சொல்லிட்டேன், அது கேட்க மாட்டேங்குது. போருங்க, அது தள்ளிச்சா ஃபோனை கையில் பிடிச்சேன், நான் கையில் 10 இருந்துச்சா அது கேமராவில் படிஞ்சிருச்சு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க ஃபோனு.
அங்கே போய் பாருப்பா, அந்த நேரத்துக்கு மேலே ஓடு ஓடு.
ஏதாவது ஸ்டோரி சொல்லணுமா கேட்குறோம். பூனையை சேலைக்குள்ள விடுங்க, சரியா போயிடும். ஐய, ஏன் இப்படிலாம் வில்லங்கமா யோசிக்கிறீங்க? ஏ அம்மே, என்னமோ ஆயிடுச்சு, கேமரால ஏதோ அழுகுபட்டுச்சு. நைட்டை ஒரு முட்டையை பொரிச்சு வச்சிரும், நைட்டை போக வர போக வர சாப்பிட்டுடும். பால் கிண்ணத்துல வச்சிரும், சாப்பிட்டுடும். இப்பயும் எனக்கு மீன் கொடு, எனக்கு அது கொடு இது கொடுன்னா தொடர்ந்து டெய்லியுமா மீன் சாப்பிட முடியும்? எப்ப ஒர்க் பண்ண போறீங்களா மேடம்? இல்லையே, நான் எங்க ஒர்க் பண்ண போறேன்? என்ன யார் கூப்பிட்டாங்க? ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுக்கு எங்கேயும் வேலை கிடைக்காதுப்பா. போனே ரொம்ப மோசமாயிடுச்சு. சாப்பிட உரியா தேனை, ஒரு வேளை சோத்திங்க உரியா தேனை. நீ படுத்தேன், அப்படியே படுத்தேன்னு. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்ப்பா. சஞ்சய், ஆல்ரெடி சொன்னீங்களே, அதான் சொன்னேன். அதெல்லாம் வாய்ப்பு இருந்தா தானேப்பா, இப்ப வாய்ப்பு இல்லையேப்பா. வீட்டுல நிறைய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை மேய்க்கிறது தான் பெரிய வேலை. ரவை கூட அடங்க மாட்டேங்குது. பயம்னா என்னன்னு தெரியல, அடினா என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டுப்படும். தூக்கியே வச்சுக்கணுங்குது, இல்லாட்டி தெரு பக்கம் ஓடுறாங்குது, அங்கே நாய் பிடிச்சிரும், அதனால இல்லாட்டி கத்தும், அதான் பண்ணும். அதனால இதை தாளாட்டிக்கிட்டே இருக்கணும். வாய்ப்பு வேணுமா? வேண்டாம், நான் எங்கேயும் வேலை செய்ய விரும்பவில்லை. என் படிப்புக்கு நீங்கள் வேலை கொடுக்குறீங்களா? ஏதாவது கல்லூரி வச்சிருக்கீங்களா? பிரின்சிபல் போஸ்டிங் இருந்தால் சொல்லுங்க, நான் வரேன். சோறுடா சோறுடி தங்கமே. நான் MA, MPhil, PhD, LLB படிச்சிருக்கேன். 7 இயர்ஸ் ஒர்க்கிங் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன். அதனால இந்த கேடருக்கு பிரின்சிபல் போஸ்டிங் இருக்குமா?
ஆல்ரெடி 7 வருஷம் துறை தலைவராக பதவியெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே பிரின்சிபல் போஸ்டிங் தான் போகணும், சரிங்களா? அதுக்கு பின்னாடி அடிக்கிறதுக்கு தெரியாதவங்க பாவம். எனக்கு புரியல இந்த சாட்டு. பூனைக்குட்டியை பற்றி பேசுனீங்களான்னு எனக்கு தெரியல. தவறாக எதுவும் பேசாதீங்க தயவு செஞ்சு. பாருங்க, தோலில் வச்சதுதான் தூங்குது. நான் எப்போ சாப்பிட்றது? சோறு போட்ட சோறு ஆறுது. இது என்ன ரொம்ப கொடுமை பண்ணுதுப்பா, இது என்ன ரொம்ப கொடுமை பண்ணுதுப்பா. நான் வழக்கமாக கையால் சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த பூனைக்குட்டி எந்த நேரமும் தொட்டுக்கிட்டே இருக்குமே, தொந்தரவு பண்ணுதேன்னுட்டு பாருங்க பாருங்க, இந்த கையை எடுத்து இந்த கையை பிடிக்கணுமா? ஆ ஜோ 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 நீ தூங்குடி மாயிடு, தூங்குடி மாயிடு மாயிடு மாயிடு. எரிமலை எப்படி வெடிக்கும்? அதான் வெடிச்சிட்டு இருக்கே. So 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 so. ரொம்ப தொல்லை கொடுக்குது தேன்மொழி. தூக்கியே வச்சுக்கணுங்குது. டெய்லி மீன் குழம்பு வேணுங்குது, மீன் கேட்குது, டெய்லி கறி சிக்கன் கேட்குது. பப்புலாம் கொடுக்குற அன்னைக்கு கொடுக்க சாப்பிடுவான். ஒரு போய் இன்னைக்கு ஆனால் நைட்டுக்கு பிடிச்சி அழுத்தி வச்சு முட்டையை ஊசியால் அடிச்சு விட்ருவேன். இது அப்படி கிடையாது. அதெல்லாம் சாப்பிடணும்னு கத்து கத்துன்னு கத்துது, ஸ்ட்ரைக் பண்ணுது, பிரச்சனை பண்ணுது. கொஞ்சம் கூட அடங்கலை பாருங்க. ஃபோனை தள்ளி விட்டு ஃபோனில் என்னமோ அந்த கேமராவில் என்னமோ அழுக்கு பட்டுச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த 10 கை பட்டுச்சு போல இருக்கு, சோத்துல விழுந்து போச்சு. அதனால கேமரா பாருங்க இப்போ எப்படி வானம் பூத்தாப்புல தெரியுது, எப்படி கேமராவை சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியல. ஆமாம், தூங்கு தூங்கு தூங்குமா, தூங்கு தூங்குடி தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை தூங்கு, நீ தூங்கு, நீ தூங்கு, நீ தூங்கு தங்கப்பிள்ளை, நீ தூங்கு தங்கப்பிள்ளை, தூங்கு. ஆ so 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 so. அம்மா சாப்பிட்டு வரேன், நீ தூங்கு. சாப்பிட விடு சாமி, நீ என் சாமி இல்லை, நீ சாப்பிட விடு, சாப்பிட விடு சாமி, சாப்பிட்டு வரேன் சாமி.
அந்த கோணா செத்துட்டாரு. கோயிலுக்கு வருவார்ல, அந்த அம்மா கூட முன்ன செத்து போயிட்டாங்களே. அந்த பொண்ணு கூட குலோத்துங்க கொஞ்ச நாள் ஆயிட்டு கல்யாணம் ஆச்சே.
ம்.
அந்த கோனார் இறந்து போயிட்டார். ஆட்டோவில் அலோன்ஸ் பண்ணாங்க. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு 4-5 மாசமா நடமாட்டம் இல்லாமல் இருந்தார். வாதியார் பத்து ரூட்டுக்கு வருவார்.
ஆ ஆ ஆ.
அவர் பேர் என்ன? அவர் தான் வாதியார், அவர் தான் கோனார். வடுவத்தூர்ல ஃபர்ஸ்ட் வீடு அவர் வீடு.
ஆள் ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நான் வந்து சின்ன பிள்ளையில உள்ள வீட்டை சொன்னேன். அது அங்கே நடுவில் இருக்கு. அது அவங்க பாட்டியார்கிட்ட வாழ்ந்து.
இப்போ ஃபர்ஸ்ட் 2 வீடு வடுவத்தூர்ல அவர் வீடு தான். எல்லாமே பர்மா தேக்கு நட்டு வச்சு ஒரே வீட்டை சுற்றி பர்மா தேக்கா இருக்கும். அந்த பையன் தான் அங்கங்கே போய் பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டாம, வயசு போனால் தான் பிள்ளை தங்கும் அப்படி இப்படின்னு பேசி, அந்த பையனுக்கு 50 வயசு. இந்த ஆளு வந்து புள்ள தங்காது புள்ள தங்காதுன்னு சொல்லி வயசான பொண்ணெல்லாம் வேணாம் வேணான்ட்டு வந்தாரா. அந்த பையன் ஒரு கட்டத்தில் வெக்ஸ் ஆகி எங்கேயோ ரைஸ் மில்லில் கணக்கு புள்ள வேலைக்கு போயிருக்கான். அங்கே வேலை செஞ்ச பொண்ணு தாலி கட்டிட்டு வந்துட்டான். Low community.
என்ன ஒரே பொண்ணு எல்லாத்துக்கும் அழுகுது. இந்த பொம்பளை எப்படி வித்தாம கிட்ட வந்தாடா முன்னாடி அது பாட்டியார்கிட்ட.
லைவை க்ளோஸ் பண்ணிட்டு ஃபோனை வந்து கேமராவை சரி பண்ணணும்.
என்னமோ பட்டுச்சு மூளையில் அழுக்கு. இல்லையா? குழம்பு புளிக்குதுமா? அதே வயசானவங்களுக்கு நாக்கு மரத்து போயிடும் சொல்லுவாங்கம்மா. அதனாலே தான் இந்த நீ புளி போடக்குள்ளலாம் குழம்பெல்லாம் காடை புளிப்பு கௌதார புளிப்புமாங்களே அந்த மாதிரி இருக்கும். சாம்பார் சாதத்தில் ஃபோனை தள்ளி விட்டுடுச்சு தேனு. அதனால் வந்து வானம் படைஞ்ச மாதிரி தெரியுது ஃபோனு. தண்ணி தொட்டு துடைச்சிருக்கேன், பார்க்கலாம். அது என்ன பண்ணாதான் பண்ணுது. அப்புறம் அந்த கூடையில் போட்டு மேலே தலைவாணி வச்சுருக்கேன். தூங்குதான் என்னன்னு தெரியல.
ஐயோ, தப்புதான் பண்ணுது,
படுத்துக்கோப்பா, படுத்துக்கோ. தூங்குடி சாமி, தூங்குடி தங்க பிள்ளை, நீ தூங்கு.
ரொம்ப பண்ணுது.
அம்மா இங்கே தான் இருக்கா, நீ தூங்கு. சரி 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 சரி.
இதுக்குள்ளே தக்காளி அரிசி அரிசி தக்காளி வாங்கணும்.
அங்கேதான் இருக்க அம்மா, எங்கேயும் போகல உன்னை விட்டுட்டு, நீ தூங்கு.